இந்த மகர ராசிக்காரங்களுக்கும் ஏழரை நடுப்பகுதி, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பல அவப்பேரை வாங்கியிருப்பீங்க, பல கஷ்டத்தை தான் அனுபவிச்சிருப்பீங்க, சுகமா வாழ மாட்டீங்க. கும்பராசி அன்புக்குத்தான் அடிமையா இருப்பீங்க, அதிகாரத்துக்கு அடிமையா இருக்க மாட்டீங்க. ஆனா சிறு வயசுலயே இறந்து பிறந்திருக்கணும். பூமின்னு சொல்லக்கூடிய மண்ணால ஒரு அவமானம் அவப்பேர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது அவமானம் அவப்பேர் வந்தா கூட சரியாயிடும்.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
மகர ராசி மகத்தான ராசியும் கூட, பெண் ராசி, சனி பரமாத்மாவுடைய ராசி, வாதம் விவாதங்கள் பண்ணக்கூடிய ஒரு ராசி. பல்லு பலன் இருக்கும், நாடி நரம்பு பலன் இருக்கும். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பரமாத்மாவுடைய ராசியோடைய தன்மை உண்டு. விவாதங்கள் நிறையா பண்ணுவீங்க, பல கட்ட பஞ்சாயத்துகளாக இருக்கலாம், லா படிக்கலாம், அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்யலாம். யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய மகர ராசிக்கு இப்பத்தான் ஏழரை முடியுது. படக்கூடாத துன்பங்களை பட்டிருப்பீங்க, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பல அவப்பேரை வாங்கியிருப்பீங்க, பல கஷ்டத்தை தான் அனுபவிச்சிருப்பீங்க. சொத்து சுகத்தை கூட இழக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. சுகமா வாழ மாட்டீங்க. தன்னுடைய பிள்ளைங்களுக்காக இந்த உடம்பை வளர்த்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஆனா இந்த மகர ராசிக்காரங்களுக்கும் ஏழரை நடுப்பகுதி, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்துட்டு போகும். தனிமையா இருப்பாங்க, கணவனை விட்டு மனைவி தனியா இருப்பாங்க. இப்படிலாம் இடையூறுகளை இருந்துகிட்டு இருந்த ஒரு ராசிக்கு இன்னைக்கு சனி பகவான் வக்ரகதியா இருக்காரு. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் குறைய போகுது, பல சட்ட சிக்கல்கள் எல்லாம் குறைய போகுது. பல ஏக்கர் இடத்த வித்துட்டாலும் இன்னும் பல ஏக்கர் இடம் வாங்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு வரப்போகுது. சனி பகவானுடைய ராசியா இருந்தாலும் ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. திருநள்ளாறு போங்க. இல்ல போக முடியாதவங்க அவங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற சனி பகவானுக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு கொஞ்சமா எள்ளு மடிச்சு தலைமாட்டில் வச்சு படுத்துட்டு காலையில விட்டுறீங்க. மகர ராசிக்காரங்க ஏமாறுவீங்க. பெண்கள் ஆண்கள் கிட்ட ஏமாறுவீங்க, ஆண்கள் பெண்கள் கிட்ட ஏமாறுவீங்க. புத்திய கடன் கொடுத்துடாதீங்க. தலைவணங்கி சனி பகவானை வாழ்ந்துட்டு தான் பிள்ளைங்க, தான் கணவன், தான் வீட்டுக்கு எந்த ஒரு விரையும் ஆகக்கூடாதுன்னு மனதார வேண்டுங்க. உங்க கவலை போகுது, குறையில்லாம வாழுவீங்க. சிவாய நம. கும்பராசி ஆண் ராசி, IAS IPS intelligent officer, புலனாய்வுத்துறை, இன்னும் பல சட்ட வல்லுநர்கள், லீகல் படிக்கக்கூடிய, லா படிக்கக்கூடியவங்க, ஒரு டீச்சர், ஒரு ப்ரொஃபசர், உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய ஆண் ராசி இந்த ஜாதகம். ஆணா இருந்தாலும் தைரியம் கம்பீரம் இருக்கும், பெண்ணா இருந்தாலும் ஆணுகிட்ட நின்று பேசக்கூடிய அளவுக்கு உண்டான தைரியம் இருக்கக்கூடிய ஜாதகம் இந்த ராசி.
நீங்க ஒரு பாம்பு. அன்புக்குத்தான் அடிமையா இருப்பீங்க, அதிகாரத்துக்கு அடிமையா இருக்க மாட்டீங்க. உண்ண உணவு கொடுத்தா கடைசி வரைக்கும் தலை வணங்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகங்களுக்கு உண்டு. ஆனா சிறு வயசுலயே இறந்து பிறந்திருக்கணும். சிறு வயசுலயே கஷ்டப்பட்ட ஜாதகம். 15 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் நல்ல ஒரு தொழிலையும் மேம்படுவீங்க. ஆனா 30 வயசுல இருந்து ஒரு 45 வயசு வரைக்கும் சட்ட சிக்கலுக்கு உள்படுவீங்க. சொத்து பிரச்சனைக்கு பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி கணவனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். மனைவி கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை வரும். இப்படி வாத விவாதங்கள் வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய ராசி கும்பராசி. ஏழரை சனி நடுப்பகுதி. ரொம்ப கவனமா இருக்கணும். தான் நான் சொல்லக்கூடிய அமைப்பை கட்டுப்படுத்தி தான் கணவனுக்கு அடிபணிஞ்சு இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு சில பேருக்கு கணவனே எதிர்ப்பு கொடுப்பாங்க, கணவனே இன்னல் துன்பம் கொடுப்பாங்க. இதனால விவாகரத்து வரைக்கும் போகக்கூடிய தன்மை உடைய ராசி இது. கொஞ்சம் பணிஞ்சு போங்க, தான் குலதெய்வத்தை வழிபடுங்க. ஆனா இந்த கும்பராசிக்காரங்க தான் குழந்தைங்களுக்கும் தான் பிள்ளைங்களுக்கும் தான் வாழுவீங்க, தனக்கென வாழ மாட்டீங்க. இழந்த சொத்துகளுக்கோ எண்ணிய கணக்கு இருக்காது, இன்னலுக்கோ துன்பத்துக்கும் கணக்கு இருக்காது. இப்படி இடையூறுகளோட வாழ்ந்த ஜாதகம் கும்பராசி. ரொம்ப கவனமா இருக்கணும். வாழ்க்கையை தெளிவுபடுத்தி தான் குலதெய்வத்தை வழிபட்டு முறையா வந்துக்கிட்டு வந்தீங்கன்னால் சூப்பரா இருப்பீங்க. முடிஞ்சா சனி பகவானை திருநள்ளாறு சனிக்கிழமை போயிட்டு பார்த்துட்டு எள்ளெண்ணெய் போட்டு அந்த தீர்த்தத்துல குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு வந்தா குறையில்லாம இருப்பீங்க. வக்ர சனி வீணான பிரச்சனைகள் உண்டு. சிவாய நம. மீன ராசி, ராசிக்கு 12வது வீடு, மேன்மை அடையக்கூடிய ஒரு ராசி. சுக்கிர பகவானுடைய அமைப்பு உடைய ஒரு ராசி. ஜாதகத்துல மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், ராசிக்கு 3வது வீட்டுல சுக்கிர பகவானுடைய அமைப்பு உண்டு. யோகம் நிறைஞ்ச ஒரு ராசியும் கூட. கலைத்துறையில பிரகாசமாகலாம், காவல்துறையில பிரகாசமா வரக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஆனா அந்த மீன ராசியில ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு. முன்னோர் வழிபாட்டையும் மூத்தோரையும் நினைக்க வைக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மீன ராசி. ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. இளம் வாலிபர்களுக்கு பிரச்சனை, படிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய பெண்களுக்கு பிரச்சனை, 23 25 கொடுக்க வேண்டிய ஆண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். பொதுவா 40 வயசு கூட வச்சுக்கோங்களேன், தேவையில்லாத மனநிலை மாறும், தேவையில்லாத இழப்புகளை சந்திப்பீங்க. விரயத்துல போய் நீங்க உட்காரக்கூடிய தன்மை இந்த மீன ராசி இருக்கு. புதுசா ஒரு கார் வாங்குவீங்க, டியூ கட்டலான்னு, ஆனா கட்ட முடியாது. உயர்ந்த பில்டிங் வாங்குவீங்க இப்ப, ஆனா கட்ட முடியாது. அதனால இருக்கிற தொழிலை வச்சு இருக்கிற வீட்டுல இருந்து இந்த ஒரு 5 வருஷத்தை நீங்க ஓட்டிடுங்க.
பழைய கார் வச்சுருக்கீங்களா, அந்த காரையே பழசை புதுசாக்குங்க. அந்த பழசையே ரீமாடிஃபை பண்ணி அதையே வச்சு ஓட்டுங்க. புது கார் வாங்கினீங்கன்னா மாட்டிக்குவீங்க. இந்த மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், அந்த வீட்டில் ராகு பகவான் இருக்கிறனால ஒரு பெண்ணால அவமானம் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பூமின்னு சொல்லக்கூடிய மண்ணால ஒரு அவமானம் அவப்பேர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது அவமானம் அவப்பேர் வந்தா கூட சரியாயிடும். வேற ஏதாவது சட்ட சிக்கல்ல வந்து நீங்க மாட்டிக்கக்கூடிய நேரமும் உண்டு. அதனால பெண்ணுக்காக ஏந்து போவாதீங்க, மண்ணுக்காக ஏந்து எதுக்கும் போவாதீங்க. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு வந்தா வரக்கூடிய வருஷம் 5 வருஷத்தை நல்லபடியா ஓட்டலாம். இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. மீன ராசி ரொம்ப கவனமா இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். பெண்கள் விஷயத்திலையும் மண்ணு விஷயத்திலையும் கட்ட பஞ்சாயத்துலையும் பல இடையூறுகள் வரக்கூடிய ஒரு ராசி மீன ராசி. பார்த்து நடந்துக்கணும். சிவாய நம. 2024 ஆடி மாசத்துல இப்ப வயநாட்டில் ஒரு பெரிய பேரழிவை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. வெள்ளம், மழை, நிலநடுக்கத்துல நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு இறந்திருக்காங்க. இதே நிலைமை நம்ம தமிழகத்துக்கும் உண்டு. நம்ம தமிழகத்திற்கு வேண்டிய ஊட்டி, கொடைக்கானல் இப்படி முக்கிய ஸ்தலங்களும் இந்த மாதிரி நிலச்சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. இந்த நிலச்சரிவுலேருந்து சந்திக்காம இருக்கிறதுக்கு, இந்த பேரழிவுலேருந்து சந்திக்காம இருக்க ஒரு சின்ன சூட்சமம். இந்த பேரழிவுக்கு அதிபதி ராகு, இந்த நிலச்சரிவுக்கு அதிபதி சனி பகவான். முன்கூட்டியே சொன்ன மாதிரி இந்த வருஷத்துடைய தன்மை நம்ம ஊர்லயும் அண்டை மாநிலத்திலையும் நிலச்சரிவு மழைகள் அதிகமா பெய்யும் கேட்கறது நம்ம பஞ்சாங்கத்திலே எழுதியிருக்கு. அதை யாரும் படிக்கிறது இல்லை, கேர் பண்றது இல்லை. மலைகள், இந்த மலைகளுக்கு அதிபதியா இருக்க வேண்டிய ராகுன்னு சொல்லக்கூடிய மலைகள்ல பெரிய பெரிய ரிசார்ட் கட்டுறது, பெரிய பெரிய ஹோட்டல் கட்டுறது, இன்னும் கேளிக்கை விடுதிகள் கட்டுறது, ஸ்விம்மிங் பூல் கட்டுறது, இப்படி அந்த நிலத்தை அபகரிச்சு ஓட வரக்கூடிய ஓடையில வீடை கட்டிக்கிட்டு ஒரு ரிசார்ட்டை கட்டிக்கிட்டு அந்த ஓடை தண்ணி ஸ்பிளிட் ஆக தான் செய்யும். அந்த மாதிரி நில ஆக்கிரமிப்புகள் இந்த மாதிரியான இடத்துல முக்கிய சுற்றுலா தலங்கள்ல முக்கியமான இடத்துல கெட்டினால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம சென்னை, வேளச்சேரி, மடிப்பாக்கம், ராம்நகர் இதெல்லாம் ஏரி. கண்ணுக்கு தெரிஞ்ச ஏரியில பிளாட்டு போட்டு வித்துட்டு ஓடுற ஓட தண்ணிகள்லாம் ஊருக்குள்ள வந்து கடலுக்குள்ள போய் சேர முடியாத அளவுக்கு அங்கேயும் பிளாட் கட்டி இருக்கிறாங்க. இது வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம சென்னை தத்தளிக்கும் கேட்கறது விதி. இந்த தப்பை நீங்க மலையில பண்ணாதீங்க. காசு பணம் தான் ஊருக்குள்ள பில்டிங்கை வாங்கி போட்டிருக்கலாம்ல. அது எதுக்கு மலையில ரிசார்ட் கட்டிக்கிட்டு பெரிய பெரிய ஹோட்டல் கட்டிக்கிட்டு சந்தோஷமா ஜாலியா வாழ்றதுக்கா அந்த ஊரு? ஜீவராசிகள் சுத்துறதுக்கும் பல பறவைகள் நல்லபடியா வாழ்றதுக்கும் நம்ம மரங்களெல்லாம் அழிச்சாச்சு. அப்ப தண்ணி எங்க போகும்? இதே சூழ்நிலை நடந்தா தமிழகத்துக்கும் கூடலூர்ல ஆரம்பிச்சு ஊட்டியில ஆரம்பிச்சு உதகமண்டலம் ஆரம்பிச்சு கொடைக்கானல் வரைக்கும் மலைவாழ்ல இந்த மாதிரி நிலச்சரிவு நீங்க சந்திக்கணும்.
இது இந்த ஜாதக பஞ்சாங்கத்துடைய விதி. இது வராம இருக்கணும், மழை கணிசமா பெய்யணும், இன்னும் பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க நம்ம தமிழகம் தான் நம்பர் 1. இரண்டாவது அண்டை மாநிலம் கேரளா. உலக நாடுகளே நம்ம இந்தியா மேல பயப்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. ஏன்? ஆன்மீகத்துல நம்ம தமிழ்நாடும் கேரளாவும் தான் நம்பர் 1. ஏன்னா நம்ம கும்பிடுறதெல்லாம் உக்ர தெய்வம், காளியவும் சிவனையும் கும்பிடுறோம். நம்ம நாட்டை அழிச்சிருவாங்கன்னு சொல்லக்கூடிய பயம் அண்டை மாநிலத்துக்கு இருக்கு. இது ஒரு பயம் இருக்கு. இப்படி அண்டை மாநிலம் பயப்படக்கூடிய சக்தி வாய்ந்த அதி தேவதைகள் நம்ம கூட இருக்காங்க தெய்வத்தை நம்புறவங்களுக்கு. அப்ப அந்த தெய்வம், உக்ர தெய்வத்தை நம்ம வழிபட்டுக்கிட்டு வந்தா கணிசமான மழை பெய்யும். தேவையான அளவு மழை பெஞ்சு மக்களுக்கு இடையூறு இல்லாம இருக்கும். 4:30 to 6 Rahu காலம். வீட்டுல இருந்தே விளக்கேத்தி இயற்கை பேரழிவுகள் வரக்கூடாது, சுனாமி வரக்கூடாது, காற்றாற்று வெள்ளம் வரக்கூடாது, இந்த மழையினால புயல்னால சேதம் வரக்கூடாது அப்படின்னு அவங்கவுங்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கையெடுத்து கும்பிட்டு வழிபட்டு வந்தாலும் இந்த மாதிரியான பேர் இழப்புகளை நம்ம சந்திக்க மாட்டோம். அரசுக்கும் பிரச்சனைகள் வராது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி இயற்கை சீரழிவு வராம இருக்க அவங்கவுங்க அவங்கவுங்க தெய்வத்தை நிலநாட்டி வீட்டில் வச்சு வழிபட்டுக்கிட்டு வந்தா இந்த இயற்கை சீரழிவு வராது. ராகு சாந்தி கொடுக்கும். இந்த புயல் வெள்ளத்துக்கு அதிபதி ராகு பகவான் தான். அந்த ராகுவை முறையா வழிபட்டுக்கிட்டு வந்தோம்னா இயற்கையிலேருந்து மீளலாம். இயற்கை வரும், மழை வரும், நம்மளுக்கு ஒரு கொடை மாதிரி ஒரு கொடை கிடைச்சிருது. அந்த மழை ஏதோ கால்கை நனைஞ்சு போகிற அளவுக்கு கொடுத்துரும். முழுசா நம்மளை அடிச்சிட்டு போவாது. இந்த உயிர் மானிடனாயிலும் பிறப்பது அரிதுன்னு சொல்லி ஔவையார் சொல்லியிருக்காரு. இந்த உயிர் புல் பூண்டு செடி ஜீவராசிகள் உயிர்வன எல்லாத்துக்கும் இந்த உயிர் உண்டு. இந்த உயிர் வாழணும். மலைகளில் வீடு கட்டுறதையும் ரிசார்ட் கட்டுறதையும் பில்டிங் கட்டுறதையும் ஹோட்டல் கட்டுறதையும் அவாய்ட் பண்ணுங்க. ஆன்மீகத்தை சம்பந்தப்பட்ட கோயில்களை நிறுவுங்க, தானம் பண்ணுங்க, கோயிலில் அன்னதானம் பண்ணுங்க. மைண்டு டிப்ரெஷனாக இருக்கா, அந்த இயற்கையை அப்படியே ரசிக்கிறதுக்கு வாங்க. அங்கே போய் ரூம் எடுத்து தங்கி அங்கே பல தொந்தரவுகள் தப்புகள் பண்ணி அந்த இடத்தையே நம்ம தப்பாக பயன்படுத்திடுறோம். ஆன்மீக பூமின்னு கேட்குறதும் கேரளா. தமிழகமும் ஆன்மீக பூமி தான். ஆன்மீகத்தை ஆன்மீகமாக வச்சுக்கிட்டு தெளிவு பண்ணிக்கிட்டு இருந்தா இந்த இயற்கை சீரழிவிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். இது ஒரு விதி. இது நடக்கும் கேட்குற விதியை முன்கூட்டியே நம்மளுக்கு சொல்லக்கூடிய தன்மை தான் இந்த பஞ்சாங்கம். பஞ்சாங்கத்தை முறைப்படி நம்ம தெளிவு பண்ணிட்டு வந்தாலும் இதுலேருந்து நம்ம மீளலாம். இந்த இயற்கை சீற்றத்திலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரு 2 சூட்சமம் சொல்றேன். ஒன்று, அவங்கவுங்க வீட்டிலேருந்து வழிபடுங்க. இல்லை சென்னையில் இருக்கிறவங்க திருவேற்காடம்மா கோவில், திருச்சியில் இருக்கிறவங்க சமயபுரத்தம்மா அம்மா கோவில், பொள்ளாச்சியில் இருக்கிறவங்க மாசாணியம்மா கோவில், உதகமண்டலத்தில் இருக்கிறவங்க அங்க உக்ரமா இருக்கக்கூடிய அம்மனு, இப்படி ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு உக்ரமான தெய்வம் இருக்கு. இப்படி இந்த உக்ர தெய்வங்களை முறையா வழிபட்டுக்கிட்டு வந்தோம்னா கூட 4:30 to 6 Rahu காலத்துல அவ்வளவு சக்திகள் நம்மளுக்கு கிடைக்கும், நம்ம மக்களுக்கு நல்லது கிடைக்கும்.